ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு அப்டேட் தான். ரொம்ப நாளாக இது ரிலேட்டடாகவே ஒரு கன்ஃபியூஷன் போயிட்டே இருந்துச்சு. இப்போவுமே கொஞ்சம் கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்ல தான் இருக்கு. என்ன அப்டேட் அப்படின்றத டீடைலாக பார்க்கலாம். ஸோ உங்க எல்லாருக்குமே தெரியும், முத்தழகு சீரியல்ல ஹீரோயினா பண்ணாங்க ஆக்ட்ரஸ் சோபனா. ஸோ அதை தொடர்ந்து ஒன்ஸ் அகைன் விஜய் டிவிலேயே ஒரு கம்பேக் கொடுக்க போறாங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா பூங்காற்று திரும்புமா அப்படின்ற டைட்டில்லையும் அந்த சீரியல்ல ஹீரோவா ஆக்டர் சமீர் வந்து ஆக்ட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி அப்டேட் கொடுத்திருந்தேன். அண்ட் இந்த சீரியலை இப்போ கரண்டா நீ நான் காதல் சீரியலை டைரக்ட் பண்ற டைரக்டர் ராஜசுந்தரம் சார் தான் டைரக்ட் பண்றாங்க. அண்ட் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு new production house Nixon studios அப்படின்னு சொல்லிட்டு. ஈவன் ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ்லாம் கூட எனக்கு கிடைச்சிச்சு. அடிஷ்னல் காஸ்டிங்கா ஆக்ட்ரஸ் ரேமா, அப்புறம் ஆக்ட்ரஸ் நிஷா, ஆக்ட்ரஸ் சுஜாதா மேம், மீனாட்சி முருகன் சொல்லிட்டு ஒரு பெரிய ஸ்டார் காஸ்டே வந்து சேர்ந்து ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. சடனாக ஒரு அப்டேட் வந்துச்சு ஒரு 1 மந்த் பேக். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் டிவியில் எஸ்வி சேகர் சார் இருக்காங்க இல்லையா, அதாவது நம்ம ஒரு 80ஸ்ல பாப்புலரான ஒரு ஆக்டர், அவங்க வந்து ஒரு நியூ சீரியல் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி, ஈவன் அதில் வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸில் one of the important character பண்ணிட்டு இருக்க ஆக்டர் அஜய் ரத்னம் சாருமே இந்த சீரியலில் இருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். அண்ட் அது ரிலேட்டடாக வேறு எந்த ஒரு அப்டேட்ஸும் கிடைக்கலன்னு ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா. அதுக்கப்புறம் தான் ஒரு மெயின் அப்டேட் கிடைச்சிச்சு. அண்ட் இதுக்கான இன்ஃபர்மேஷன் கிரெடிட்ஸ் வந்து நம்ம Kalaignar TV Instagram channel bro தான். எஸ், இந்த நியூ சீரியல், அதாவது எஸ்வி சேகர் சார் ப்ரொடியூஸ் பண்ணுற நியூ சீரியலில் ஹீரோயினா நம்ம சோபனா தான் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி அப்டேட் வந்துச்சு. பட் இருந்தாலும் அவங்க விஜய் டிவியில் லீடாக பண்ணும்போது வேற லாங்குவேஜில் வேணா பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஒரே லாங்குவேஜ்லேயே வேற வேற சேனல்ஸில் ஹீரோயினாக பண்ணுறது எந்த அளவுக்கு பாசிபிலிட்டின்னு தெரியலன்னு சொல்லிட்டு நாங்கள் போட்டு குழப்பிட்டு இருந்தோம். ஒருவேளை ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி வருவாங்களோ, லைக் நம்ம சுஜிதா மேம் அண்ட் லாவண்யாலாம் வந்து பார்த்தீங்கன்னா கௌரி சீரியல்ல ஸ்டார்டிங் எபிசோட்ல வந்தாங்களே, அந்த மாதிரி இருக்குமோ அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் நானுமே யோசிச்சுட்டு இருந்தேன். இன்னைக்கு வந்து அது ரிலேட்டடாக ஒரு அஃபிஷியல் அப்டேட் கிடைச்சிருக்காம். ஏஸ், சோபனா தான் வந்து கலைஞர் டிவியில் வர இருக்க நியூ சீரியலோடைய ஹீரோயின் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரீசெண்ட் டைம்ஸ் அவங்க நிறைய நியூ லுக் பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க ஷூட்டிங் ஸ்பாட்னு சொல்லி. ஒருவேளை அந்த சுடி போட்டிருக்காங்க இல்லையா, மேபி அது இந்த சீரியலுக்காக கூட இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சீரியலோடைய டைட்டில் நேம் மீனாட்சி பூக்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேபி டைட்டில் வந்து அப்கமிங்ல சேஞ்ச் ஆகலாம். பட் ஹீரோயின் அப்டேட் வந்து சோபனா தான் கலைஞர் டிவி நியூ சீரியல் ஹீரோயின் சொல்லும் போது விஜய் டிவியில் வர இருக்க பூங்காற்று திரும்புமா சீரியல் என்ன ஆச்சு, ஹீரோயின் சேஞ்ச் பண்ணிட்டாங்களா இல்லை வேற ஏதாவது ட்விஸ்ட் இருக்கான்னு சொல்லிட்டு தெரியல. ஈவன் பூங்காற்று திரும்புமால சில காண்டாக்ட் பண்ணும்போது இந்த ஷெட்யூல் இன்னும் எங்களுக்குமே வந்து ஷூட்டிங் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்ஸ் ஷூட் ஸ்டார்ட் ஆச்சுன்னா தெரியும் ஹீரோயின் என்ன ஆனாங்க அப்படின்னு சொல்லி. அது ரிலேட்டடாக அஃபிஷியல் அப்டேட் கிடைச்சதும் நான் ஷேர் பண்ணுறேன். ஆஸ் ஆஃப் நோ நமக்கு கிடைச்ச அப்டேட் வந்து கலைஞர் டிவி நியூஸ் சீரியலில் சோபனா ஹீரோயினா பண்ணுறாங்க அப்படின்றது தான். பட் ஸ்டில் எங்களுக்கு வந்து கன்ஃபியூஷன் போயிட்டு தான் இருக்குது. அப்போ விஜய் டிவி சீரியல் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி. ஸோ இது ரிலேட்டடாக ஸ்ட்ராங்கான அப்டேட்ஸ் வந்து கன்ஃபார்ம்டான அப்டேட்ஸ்லாம் சூன் கலெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்டேட் ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.